Welcome to Sakthi talks. மாவீரன் நெப்போலியனை பற்றின ஒரு சிறிய கதை. அவரை நம்ம மாவீரன் நெப்போலியன்னு அழைப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? சிறு வயதில் நெப்போலியன் இராணுவ விடுதியில படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்துல ஒரு நாள் நெப்போலியன் அறைக்கு பக்கத்து அறையில உள்ள மற்றொரு மாணவரோட அழகான பை ஒன்று காணாம போயிடுது. உடனே அந்த மாணவன் தன்னோட மேலதிகாரிகிட்ட புகார் கொடுக்கறாரு. உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு அந்த மேலதிகாரி கேட்கிறாரு. அதற்கு அந்த மாணவன் நெப்போலியன் மீதுதான் எனக்கு சந்தேகம்னு சொல்றாரு. அந்த அதிகாரி நெப்போலியனை தன்னோட அறைக்கு கூப்பிடுறாரு. நெப்போலியன் வந்த உடனே அவர் எதை பத்தியுமே விசாரிக்காம இனி திருடுவியான்னு அவரை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நெப்போலியனும் எதுவுமே பேசாம அடிய வாங்கிக்கிட்டாரு. கொஞ்ச நாள் போச்சு. அந்த மாணவன் தன்னோட மேலதிகாரியிடம் அன்னைக்கு தன்னோட பைய திருடினது நெப்போலியன் கிடையாது, வேறொரு மாணவன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரு. இதை கேட்ட அந்த அதிகாரி வருத்தப்பட்டு நெப்போலியனை தன்னோட அறைக்கு கூப்பிட்டாரு. நெப்போலியன் அறைக்கு வந்தவுடன், செய்யாத தவறுக்காக அன்னைக்கு ஏன் நீங்க அடி வாங்கினீங்க, அன்னைக்கே திருடலன்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்டாரு. அதற்கு நெப்போலியன், நீங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன், ஆனா நீங்க எதையுமே கேட்காம அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அப்ப நான் திருடலைன்னு சொன்னாலும் நான் அடிக்க பயந்து சொன்னதா தான் நினைச்சிருப்பீங்க, நான் பயந்ததா யாருமே நினைச்சிடக்கூடாது, அதுக்காக தான் நான் எதுவுமே சொல்லலைன்னு சொன்னாராம். நெப்போலியனை மாவீரன் என்று அழைப்பதற்கு காரணம் அவரின் வெற்றிகளால் அல்ல, அவரின் உறுதியான மனோதிடத்தால் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.